அந்த காலத்தில் எல்லாம் காலையில் எல்லாருமே எந்திரிச்சதும் பல் விளக்கி மூஞ்சி கழுகி அந்த புளிச்ச தண்ணியை ஒரு கிளாஸ் எல்லோரும் குடிச்சுக்குவாங்க. ஒரு கிளாஸ் எவ்வளோ குடிக்க முடியுமோ குடிச்சுக்குவாங்க. அப்புறமா களி கிளறி கீரையை கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இல்லை பழைய களி இருந்தாலும் ஏதாவது செஞ்சு சாப்பிடுவாங்க. இல்லாட்டி தண்ணி ஊற்றி கரைச்சி குடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ வீட்டில் இருக்கிறவங்க களி கிளறி எடுத்துகிட்டு போனாலும் போவாங்க. இல்லை வேலை முடிஞ்சு மூணு மணியோ நாலு மணியோ வந்தால் களி கிளறி வச்சுருந்தா சாப்பிட்டுக்குவாங்க. ஆனால் களி வந்து வீட்டில் ஸ்டாக் இருக்கும். களி, கம்மஞ்சோறு இதெல்லாம் செஞ்சு வச்சுருவாங்க. அதெல்லாம் தண்ணியில் போட்டு வச்சுக்குவாங்க. அதெல்லாம் ஸ்டாக் இருக்கும். ம பெரும்பாலும் வந்து யாருமே வந்து சாப்பாட்டுக்கு இல்லை அது வேணும் இது வேணும்னு கேட்க மாட்டாங்க. களியும் கம்மஞ்சோறும் இருந்தாவே போதுமா. அரிசி சோறுங்கிறது என்றைக்காவது ஒரு நாள் வந்து அரிசி சாப்பாடு செய்வாங்க. ஆனால் கீரை கடைச்சலில் வந்து கீரையை வந்து அடுப்பில் வச்சதும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றுவாங்க. ரெண்டு வெங்காயத்தை தட்டி போடுவாங்க. பச்சை மிளகா காஞ்ச மிளகாவோ போடுவாங்க. அது கூட கொஞ்சம் கல் உப்பை போட்டு ஒரு வெந்து வெ வெந்த பின்னாடி அதை கடைஞ்சி எடுத்துக்குவாங்க. இதுதான் அந்த காலத்து தாளிப்பு எல்லாமே. இப்படி தான் ரொம்ப காலமாக அந்த கீரை கடைச்சலும் களிச்சோறும் கம்மஞ்சோறும் இப்படி தான் சாப்பிட்டுட்டு வந்தாங்க மக்கள். ஆனால் தயிரும் மோரும் பாலும் நிறைஞ்சிருக்கும். ஆட்டுப்பாலும் நிறைஞ்சிருக்கும். இது இந்த ஆட்டுப்பால் இந்த மாதிரி தான். இந்த கீரைன்றதை தனிப்பட்ட கீரையாக இருக்காது. எல்லா கீரையும் சேர்ந்து பிடுங்கிட்டு வருவாங்க. மூலிகை கீரையாக இருக்கும். அது எல்லா கீரையும் சேர்ந்த கீரை தான் கீரை கடைச்சல். தனிப்பட்ட கீரையை வந்து கடைய மாட்டாங்க. இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் வந்து எண்ணெயை அதிகமாக யூஸ் பண்ணாமல் அந்த கீரை கடைச்சல் செஞ்சு சாப்பிட்டாங்க. அதேமாரி பருப்பு பருப்பு வேக வச்சு தாளித்து ஆட்டுவாங்க. தாளிக்கிறது இந்த மாதிரி தான். ரெண்டு வெங்காயம் மிளகா போட்டு கொஞ்சம் விளக்கெண்ணையை ஊற்றி வெந்த பின்னாடி அம்மியில் போட்டோ ஆட்டாங்கல்லில் போட்டு ஆட்டி எடுத்துருவாங்க. இதுதான் அந்த காலத்து சமையல். இப்படி தான் சம சமைச்சு சாப்பிட்டாங்க. அப்புறம் வந்து அரிசி சோறுங்கிறது என்றைக்காவது ஒரு நாள் கோழி அறுத்தா கெடா கறி கெடா கறிக்கு அரிசி சாப்பாடு சாப்பிடுவாங்க. இல்லை உரம்பரை வந்தால் இல்லை உறவுக்காரங்க வந்தால் அரிசி சாப்பாடு இருக்கும். ஆனால் விரும்பி அரிசி சாப்பாடு யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. ஏன்னா அது எல்லாமே என்னன்னு தெரியாது. இருந்தாலும் அரிசி சாப்பாடு மேலே யாருக்குமே அந்த எண்ணம் இருக்காது. அந்த இட்லி எல்லா இடத்துலையும் இட்லி வந்து தெரியும். ஆனால் இட்லி வந்து அடிக்கடி செய்ய மாட்டாங்க. ஏதாவது தீபாவளி, ஏதாவது ஆடி பதினெட்டு அந்த மாதிரி விசேஷ நாளில் தான் இந்த இட்லி ப இதெல்லாம் செய்வாங்க. அப்புறம் இந்த எண்ணெய் பலகாரம், இந்த இனிப்பு பலகாரமெல்லாம் இந்த மாதிரி விசேஷ நாள் தான் செய்வாங்க. நல்லா ஆரோக்கியமாக நல்லா திடகாந்தமாக நூறு வயசு, நூற்றி பத்து வயசு, நூற்றி இருபது வயசு வரைக்கும் கூட பொம்பளையும் ஆம்பளையும் நல்லா திடகாந்தமாக வேலை செஞ்சு யாரோட கையும் எதிர்பார்க்காம சாகு வரைக்கும் நடந்து நல்லா சுகமாக இருந்து தூங்கி சீக்கில்லாமல் இருந்துட்டு போயிட்டாங்க.
அந்த காலத்தில் எல்லாம் காலையில் எல்லாருமே எந்திரிச்சதும் பல் விளக்கி மூஞ்சி கழுகி அந்த புளிச்ச தண்ணியை ஒரு கிளாஸ் எல்லோரும் குடிச்சுக்குவாங்க. ஒரு கிளாஸ் எவ்வளோ குடிக்க முடியுமோ குடிச்சுக்குவாங்க. அப்புறமா களி கிளறி கீரையை கடைஞ்சி சாப்பிடுவாங்க. இல்லை பழைய களியை.